இந்த ஃபுல்லாகவே தண்ணி சரியாக வரல, ஒரு வாரமாக தண்ணி சரியாக வரல.
கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இல்லை க்ளீன் பண்ணிட்டு வாங்க, இதுக்கு மேலே வரும் அப்படின்றாங்க. ஆனால் இது வரையும் ஒழுங்காக வரல.
நாங்கள் எங்கேயும் போய் தண்ணி பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. தண்ணி வண்டியும் வர வந்தால் தான் நாங்கள் போய் சொன்னாலும் இங்கே வராது சீக்கிரம், அவ்வளோ சீக்கிரம் வராது தண்ணி.
தண்ணி வரும்போது ஃபஸ்ட்டில் வரும்போது தண்ணி அழுக்காக வருது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் போடும்போது ஒரு மாதிரி அழுக்காக வருது தண்ணி, நல்லா தண்ணியாக வர மாட்டேது.
குடிக்கிறதுலேருந்து எல்லாமே எங்களுக்கு அந்த தண்ணி தான். இப்போ வர தண்ணி தான் நாங்கள் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். குடிக்கிறது ஒண்டி இந்த வாரத்துக்கு ஒரு நாள், ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் வருது. அந்த கேன் தண்ணி நாங்கள் குடிச்சி வச்சுக்கிறோம். இப்போ சுத்தமாக அது கூட இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்கே போய் குளிக்கிறது, என்ன பண்ண முடியும் நாங்கள்?
தண்ணி வரலன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கே குளமா இருக்கு போவோம், குழாவா வேற குழாவா இருக்கு இல்லை.
திருவள்ளூர் தெருவில் ஆறு நாளைக்கு தண்ணி வரலன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? வேறு தண்ணியே யூஸ் கிடையாது எங்களுக்கு. கிணறு இது குளம்லாம் கிடையாது இங்கே. இந்த கார்பரேஷன் தண்ணி தான் நாங்கள் நம்பி நிற்கிறோம்.
எவ்வளோ காசு கொடுத்து வாங்கி குடிக்க முடியும்? தினம் can water வாங்கி குடி குடிக்க முடியுமா?
தண்ணிக்கு தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. ஆனால் நாற்றம் அடிக்குது ஒரு மாதம் ரெண்டு மாதம்.
தண்ணியே வரல, நாலு நாள் ஆகுது. ஏதோ பிரச்சனை அதிகமாக இருக்குது.
கோடைக்காலம் தொடங்கும் முன்பே தலைநகர் சென்னையில் வழக்கம் போல தண்ணீர் தட்டுப்பாட்டை உருவாக்கிவிட்டது விளம்பர மாடல் விடியா திமுக அரசு. சென்னையை தலைநகரமாக கொண்ட தமிழகத்திலும் திமுக ஆட்சிதான். பெரு மாநகரமான சென்னை மாநகராட்சியிலும் திமுக ஆட்சிதான். ஆனால் சென்னைக்கான அடிப்படை வசதிகளை கூட மேம்படுத்த முடியாத நிர்வாக திறனற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் stalin. சென்னையில் ஐடி உள்ளிட்ட தொழிற்துறையினரும் எளிய மக்களும் வாழ்கின்ற வேளச்சேரி தொகுதிக்கு உட்பட்ட தரமணி பகுதியில் ஒரு வாரத்திற்கும் மேலாக தண்ணீர் வரவில்லை. கோடை தொடங்கும் முன்பே குடிநீர் தட்டுப்பாடு தலை தூக்கிவிட்டது.
இப்போ சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நாள் வேறு தண்ணி வராதுன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அது என்ன எதனாலன்னு தெரியல.
கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இல்லை க்ளீன் பண்ணிட்டு வாங்க, இதுக்கு மேலே வரும் அப்படின்றாங்க. ஆனால் இது வரையும் ஒழுங்காக வரல.
தண்ணி வந்து போன வாரத்தில் ரெண்டு நாளாக வரல. நாங்கள் எங்கேயும் போய் தண்ணி பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. தண்ணி வண்டியும் வர வந்தால் தான் நாங்கள் போய் சொன்னாலும் இங்கே வராது சீக்கிரம், அவ்வளோ சீக்கிரம் வராது தண்ணி. இப்போ மறுபடியும் ஒரு வாரம் தண்ணி வரலன்னா எங்கே போய் நாங்கள் என்ன பண்ண முடியும்?
ஒரு ஒரு டைமில் ஒரு ஸ்மெல்லு வருது, சாக்கடை தண்ணி வருது. என்ன பண்ண, அந்த தண்ணியெல்லாம் கையை கழுவுறது கால் கழுவுறதெல்லாம் தான் வச்சுக்கிறோம்.
ஏற்கனவே சென்னை மாநகராட்சி நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்டம் தரமணி பெரியார் நகர், பாரதி நகர், அண்ணா நகர் பகுதிகளில் அடிக்கடி குடிநீர் பிரச்சினை இருந்து வருகிறது. வசதி படைத்தவர்கள் லாரி தண்ணீரும் குடிநீர் கேன்களும் வாங்கிக் கொள்கின்றனர்.
ஏழை எளிய மக்கள் குடிநீர் கூட இல்லாமல் வாடுகின்றனர்.
தண்ணி வரலன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்கே குளமா இருக்கு போவா, குழாவா வேற குழாவா இருக்கு இல்லை. எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த தண்ணி தான், வேறு தண்ணி கிடையாது. குளத்துல போய் பார்த்தா ஒரே நாத்தம். ஏரி எங்கே பெருங்குடி போகணும் ஏரிக்கு, எங்கேருந்து எங்கே ஓட முடியும்? அதனால இந்த தண்ணிக்காக எங்களுக்கு தயவு செஞ்சு நல்ல வழி செய்யணும் நீங்கள்.
தண்ணி ஒரு வாரமாக வரல, ஒரே நாற்றம் அடிச்சிட்டு வருது. தண்ணி வராததுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எவ்வளோ காசு கொடுத்து வாங்கி குடிக்க முடியும்? தினம் can water வாங்கி குடி குடிக்க முடியுமா?
தண்ணிக்கு தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. ஆனால் நாற்றம் அடிக்குது ஒரு மாதம், ரெண்டு மாதம், இல்லை பத்து நாள் இப்படி. சென்னை மாநகராட்சியில் போய் சொல்கிறோம், வராங்க, அடைப்பு எடுக்கிறாங்க. திருப்பி பத்து நாள் நல்லா இருக்குது, திருப்பி நாற்றம் அடிக்கிறது.
தண்ணியே வரல, நாலு நாள் ஆகுது. ஏதோ பிரச்சனை அதிகமாக இருக்குது.
தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையில் சென்னை மாநகர குடிநீருக்காக கோடிகளில் நிதி ஒதுக்கீடு செய்கிறார்கள். சென்னை மாநகராட்சி சார்பிலும் ஒவ்வொரு மண்டலம் வாரியாக குடிநீருக்காக கோடிகளில் செலவு செய்கிறார்கள். அந்த ஒதுக்கீடுகள் எல்லாம் எங்கே ஒதுக்கப்படுகிறது என்று தெரியாமல் தாகத்தில் தவிக்கிறார்கள் சென்னை மாநகர மக்கள்.
வசதி இல்லாதவங்க என்ன பண்றது? நாங்க இந்த தண்ணி தான் பார்த்துன்னுக்குறோம். எங்களுக்கு இந்த தண்ணி இல்லைன்னா கார்பரேஷன் தண்ணி அனுப்புங்க. கார்பரேஷன் தண்ணி இருக்கு, வரும் வண்டி சொல்லி அந்த இந்த தண்ணி வரணும்னா அந்த தண்ணி அனுப்புங்க. ஏன்னா நாங்கெல்லாம் வசதி இல்லாதவங்க. வசதிக்கிறவங்க வண்டி வாங்கி உள்ள ஊற்றிக்குவாங்க.
இன்னும் அஞ்சு நாள் தண்ணி வரல, இன்னும் என்ன பண்ண முடியும் நாங்கள்? தண்ணி வண்டி வரணும்னாலும் அது க- சொல்லி சொல்லி பார்த்தாலும் சீக்கிரம் வர மாட்டேங்குது. ஒரு தெருக்கு ஒரு கேன் ஒரு வண்டி வந்தால் பத்த மாட்டேங்குது. ஒரு தெருக்கு ஒரு ஐநூறு வீட்டுக்கு மேலே இருக்குது.
வெற்று விளம்பரங்களை வெளியிட்டு அறிவிப்பு ஆட்சி மட்டுமே நடத்தும் விடியா திமுக அரசுக்கு எதிராக எந்த நேரமும் போராட்டம் வெடிக்கும் என்று எச்சரிக்கை வெளியிட்டுள்ளனர் குடிநீரின்றி தவிக்கும் பொதுமக்கள்.
இப்போ சுத்தமாக அது கூட இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்கே போய் குளிக்கிறது? என்ன பண்ண முடியும் நாங்கள்? நாளைக்கு காலையில் கவுன்சிலர் ஆஃபீஸ் தான் நாங்கள் போனோம். அங்கே போய் அவர்கிட்ட சொல்லிவிட்டு எங்களுக்கு தண்ணி வண்டி நாளையிலேருந்து வரணும், என்றைக்கு தண்ணி வராதுன்னு கேட்டுன்னு வரணும்.
இந்த கார்பரேஷன் தண்ணி தான் நாங்கள் நம்பி நிற்கிறோம். அதுவும் அனுப்பலாம். நாங்கள் எங்கே போய் தண்ணி பிடிக்குது? நாங்கள் ரோட்டில் தான் மறியல் பண்ண போகிறோம்.